சிவகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருமதி துர்கா மணி பேராசிரியர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்து பொறியியல் துறை பெரும் பேராசிரியர், இந்த செங்குந்தர் இளைஞர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு ராமநாதன் செங்குந்தர் அவர்களுக்கு மாலை அணிவித்து பாராட்டுகிறார். ரமேஷ் ரமேஷ் சரி வந்தாரு. பிரபாவதி தியாகராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய துயரங்களை தீர்த்து வைத்ததாகத்தான் படிக்கிறோம், பார்க்கிறோம். அதனால ஈசனோட ஆசைப்படக்கூடாது என்பது அர்த்தம் அல்ல. அதுக்கு என்ன பொருள் நான் படித்தேன்னா, சிவபதவி, சிவனோடு இருக்கிற ஒரு நமக்கு அந்த பொறுப்பு கிடைத்தால் கூட அதை வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருந்து எனக்கு அந்த கிடைக்குமா இதை கிடைக்குமாங்கிற பாருங்க. அதுதான் ஈசனோட ஆயினும் ஆசை அறிவுங்கிறதுக்கு. அந்த ஈசனோடு கிடைக்கிறதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த சிவ பதவியை, கைலாயத்தினுடைய பதவியை துறந்து அது வேண்டாம், நான் அங்கே இருக்கேன், இதே அனுபவிக்க எனக்கு வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், என் பிள்ளைய படிக்க வைக்கணும், நான் பெரிய அமைச்சர் ஆகணும், அதுதான் ஈசனோட. அதை வேண்டாம்னு சொல்லிட்டு இதுக்குதான் அந்த அந்த வரியை படிக்கிற போது எனக்கு ரெண்டு விஷயம் ஞாபகம் வந்தது. ஒண்ணு வந்து மாணிக்கவாசகருடைய வரலாறு. அவரை கூப்பிட்டு முதலமைச்சர்னு ஆக்கியாச்சு. ஆனா அவர் அதை விரும்பல. அவர் விரும்பினது இறைவன், அதை காட்டுகிற குருவை. அதனாலதான் அவர் குதிரை வாங்க போறப்போ அப்படியே மாறிடுச்சு பாதை. அடி மனதுல இருக்கு அவருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தா யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா சொல்லுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இந்த கான்வெர்ட் is not ரூம்பாங்க ஆங்கிலத்துக்கு. அதனால வந்து அதனாலதான் அந்த காலத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல பெரும்பாலானவர்கள் தினசரி ஒரு சிவனடியாருக்கு அமுது படைக்காமல் அவங்க சாப்பிடுறது இல்லை. சிவனடியாருக்கு அமுது படைச்சா அங்க போய் சேரும் பலன். உண்டியல்ல பணம் போட வேண்டாம், வெள்ளி தங்கம் நகைகள் செய்து கொடுக்க வேண்டாம் சிவபெருமானுக்கு. தினம் ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போடணும், உண்மையான சிவனடியார். அதுதான் அந்த பாடல். அதுதான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன்.
கிட்டத்தட்ட நிறைவு செய்கிற நிலைக்கு வந்துட்டேன். நான் முதல்ல சொன்னது போல பாரதியாருடைய சில வரிகளை நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள். பரம்பொருள் ஒண்ணு, நம்ம எல்லாரும் அதனுடைய மக்கள். உலகை இன்ப கேணி என்று நன்று பேர் பல்வேதம் மறைந்த கை பாரத நாயகியின் திருக்கை. இது வந்து பாரத மாதாவை பத்தி பாரதியார் பாட்டுறது பாடினது. ஆனா பாரத மாதாவுக்கு என்ன சிறப்பம், வேதங்களையெல்லாம் அவங்க கையால எழுதியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, பாரத மாதாவையே இறைவனுடைய, அப்படி இல்லை, இறைவனுடைய அம்சமாக பாரத மாதாவை பாடல. இறைவனையும் இறைவனை பற்றிய செய்திகளையும் பாரத மாதா நிறைய எழுதியிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. எடுத்து பார்த்து நம்ம இது வந்து டிவைன் லேண்ட், ஆன்மீக பூமிங்கிறோம்ல, அதை தான் இந்த பாட்டில் சொல்றாங்க. ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள். அப்ப என்ன, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் பாடினாங்கல்ல ஐயா. நம்ம எத்தனை சாமி வேணாலும் கும்பிடலாம், அம்மன் கும்பிடலாம், இறைவன் கும்பிடலாம், எல்லாம் கும்பிடலாம். ஆனா ஒன்று பரம்பொருள் ஒண்ணுதான். அது அல்லாவா இருக்கலாம், கிறிஸ்துவா இருக்கலாம், நடராஜாவா இருக்கலாம், சிவலிங்கமா இருக்கலாம், மாரியம்மனா இருக்கலாம், காளியம்மனா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், எது எல்லாமே ஒன்று பரம்பொருள். அதனால நாம வேற வேற விதத்துல பார்த்தாலும் கூட அடிப்படை ஒண்ணுதான். வேண்டும். இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். இறைவனை அடைவதற்கு மற்றவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும்.
நல்லாசிரியர் இர சீனிவாசன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
பெருமானுடைய திருவருளாலும் திருவேட்கள நல்லநாயகி உடனாய பாசுபதியுடைய திருவருளாலும் என்னுடைய முதல்ல அவருடைய திருவருளை வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். முதல்ல இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த திருமந்திரம் தொடர் சொற்பொழிவு மூன்று நாள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று நாளும் நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த சிதம்பரம் செங்குந்தர் இளைஞர் இளைஞருடைய சங்கத்துடைய சார்பிலே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தலைவர், செயலர், பொருளாளர், அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த திருமந்திரத்துடைய தொடர் சொற்பொழிவு மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்த்தையும் நன்றியையும் பாராட்டையும் அதை தெரிவித்துக்கிறேன். அதுக்கு அடுத்து நம்முடைய பொன்னம்பலம் ஐயா அவர்கள், பொன்னம்பலம் ஐயா அவர்கள் இது எல்லாரையும் ஒருங்கிணைத்து முதல் நாள் யார் ஆட்சி உரை வழங்கணும், அடுத்தது தலைமை உரை யார் வழங்கணும், இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சிறப்புரை யார் வழங்கணும், அதெல்லாம் சொல்லி மூன்று நாட்களும் அவர்கள் இயர்ந்து இயக்கி அவர்கள் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய இந்த வாழ்த்தினையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிதம்பரத்துல இந்த திருமந்திரம் நடக்கிறது மிகவும் சிறப்பானது. என்னென்ன அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல மூன்று காரணம் சிறப்பு. முதல்ல முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாண்டிய மன்னன் மதுரையில மூன்று சங்கங்களை வைத்து தமிழை வளர்த்தான். முதல் சங்கம், முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், மூன்று சங்கம். அதுக்கு தலைச்சங்கத்துக்கு சிவபெருமானே தலைமை போனார்ந்து அதை வழி நடத்தி வந்தார். அதுபோல இன்றைக்கு மூன்றாம் தந்திரத்துக்கு சிறப்புரை ஆற்றுவதற்காக அருமை நண்பர் சிவபெருமான் ஐயா அவர்கள் இன்னும் வர முடியல. அதுக்கு போல பொன்னம்பலம் ஐயா பேசுறாங்க இன்னைக்கு. அது ஒரு சிறப்பு. ஏன்னா சிதம்பரத்தினுடைய பொன்னம்பலம் இங்க பேசுறாங்க, அது ஒரு சிறப்பு. அது அது தில்லையில இங்க பேசுறாங்க, இது ஒரு சிறப்பு. இரண்டாவது சிறப்பு என்னன்னா, திருமூலர் இங்கதான் ஐக்கியமானார். திருமூலர் ஐக்கியமான இடம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அது திருமூலநாதர் இருக்கு இல்லையா கோயில், அந்த இடத்துல ஐக்கியம். அது நான் இடைநிலை ஆசிரியர் தான் தமிழ் பற்றி மீது காலண்டு தான் நான் தமிழ் ஆசிரியர். நான் முதல்ல முறைப்படி நான் தமிழ் படிக்கலைங்க. தமிழ் மீது ஆர்வத்தின் காரணமாக தான் தமிழாசிரியர் பொறுப்பு வச்சு இருபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கேன். முப்பத்தஞ்சு ஆண்டுகள் அங்கே ராணிஸ்குள்ள படிச்சிருக்கீங்க. இதெல்லாம் இந்த திருமந்திரம் தான் ரொம்ப அற்புதமான நூல். இப்ப மூன்றாம் தந்திரம்னா இப்ப வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது வாழ்க்கையோட இணைந்த நூல். இப்ப நம்ம வாழ்க்கை நீ என்னன்னா வாழ எல்லாருக்கும் ஆசை. எனக்கு நூத்தி இருபது வருஷம் வாழணும்னு ஆசைப்படுறேன்னா என்ன செய்யணும்? ஒழுக்க நெறி முதல்ல. அந்த ஒழுக்க நெறி தான் முதல் தந்திரத்தை சொல்லு. புலால் உண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது. அதான் முதல்ல சொல்ற நாட்டுல போனவனா மேல டாஸ்மாக் கடை ஒரு கூட்டம் அடிக்கிறோம், அது செய்யாதப்பா அதான் சொல்றாங்க. திருக்குறள்லயே அதான் சொல்லுது, இது திருமந்திரத்தையே அதான் சொல்றாங்க. பொய் சொல்லாத, திருடாத, பிறன் மனைவி நோக்காத, இதெல்லாம் சொல்லிருக்கிறது வந்து இதுல இருக்கு. அதை நான் படிக்கும்போது என்னன்னா ரெண்டு ஒன்னா இருக்கு, என்னடா படிக்கிறதுன்னு திருமந்திரத்தை கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சதுனால அவருடைய சாராம்சம் வந்து அந்த நூல் எதிர்த்து இறைவனுடைய திருவுருள் எனக்கு கிடைச்சதுங்க. அதனால இப்பேற்பட்ட நூல் சிறந்த நூல். நம்ம நூறு நூத்தி இருபது வருஷம் வாழலாம். அது என்ன பண்ணணும்னா பிராணாயாமம் ஐயா சொன்னாங்க, பிராணாயாமம் பண்ணும், காற்றை மூச்சு இழுத்து விடணும். அது இழுத்தா நீ இருந்தாலும் உயிர் வாழலாம். அதெல்லாம் அந்த முதல் தந்திரத்தையும் வருது, மூன்றாம் தந்திரத்தையும் வருதுங்கய்யா. மூன்றாம் தந்திரத்தில் அஷ்டாங்க யோகம், யோக பேரு. அந்த யோகம் செஞ்சோம்னா நம்ம யோக பயிற்சியெல்லாம் சொன்னாங்க சார்லாம், அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்லாம் சொன்னாங்க. நானும் என்ன பண்ணேன், இந்த நூல் எழுதும்போது என்ன ஆச்சுன்னா நானும் யோகா செஞ்சுட்டு இருந்தேன். மூன்றாம் எங்களுடைய அண்ணாமலை பல்கலை பேராசிரியர் ருக்மணி அம்மா அவர்கள்.
எப்போதும் மைவாய் கண்மூக்கு செய்வது. இந்த காந்தி மூணு சிலை வச்சிருப்பார்ல, கண்ணை பொத்திக்கும் ஒரு குரங்கு, காதை பொத்திக்கும் ஒரு, அதான் தீய வேலை பார்க்காதே, தீய வேலை கேட்காதே, தீய வேலை பேச, அதானே அர்த்தம் இருக்கு. அந்த மாதிரி பொறி வழி மனம் செல்லாமல் அந்த மனத்தை அஞ்சும் அஞ்சும் அடக்கு அடக்கு என்பவர் அறிவிலார். அடக்காத, நெறிப்படுத்து, அதை அமுக்கி வச்சாத எப்படி அர்த்தம். அதனால கண்ணால் பார்க்க வேண்டியதை பார், காதால் கேட்க வேண்டியதை கேள், வாயினால் பேச வேண்டியது. ரொம்ப சண்டை உலகத்துக்கு வர காரணம் என்னன்னா, நினைச்சு பார்க்காத எதுவும்.
இளைஞரணி சார்பில் மூன்று நாள் கருத்தரங்கு மிக சிறப்பாக, கருத்தரங்குன்னு சொல்லலாம், மூன்று நாள் சொற்பொழிவு சிறப்பாக நடந்திருக்கு. இப்ப பொன்னம்பல ஐயா அவர்கள் மிக விளக்கமாக சொல்ல இருக்கிறார்கள். அவர்களை நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். நன்றி சொல்ல ஏன்னா இந்த நேரத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஆட்சி உரை வாழ்த்துரை வழங்குன்னு சொன்னாங்க. அவருடைய ஆட்சியுரை வழங்கியிருக்கக்கூடிய மௌனசுவாமி குருமணம் நிறுவனர் புரவலர் சிவத்திரு குமார் செங்குந்தரை மௌனகுரு குமாரசுவாமி அவர்கள் அவருடைய திக்கு நோக்கி மனமொழிகளால் வணங்கி மகிழ்கின்றேன். ஏன்னா அவங்க அவங்க தான் அந்த திருமணத்துடைய இருந்து நிறைய ஆன்மீகத்தெல்லாம் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வணங்கி எனது திருக்கோழி வாழ்த்துரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா காலம் கருதி ஐயா நம்ம பேசணும், நம்ம பேசிட்டே இருக்கலாம். நூல் எழுத்தா அது மாதிரி நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் பேசிட்டாங்க சார்லாம். நான் விளக்கமா பேசலாம். அது எனக்கு சார்பாக சார் பேச இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. எளிமையான முறையில் வாழ்வியல் கருத்துக்களையும் திருக்குறளையும் திருமந்திரத்தையும் ஒப்பிட்டு பேசிய விதமும் மிகவும் அருமையாக இருந்தது. ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தொடக்க உரை வழங்க இருப்பவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பள்ளியினுடைய ஆசிரியை செல்வி வேம்பு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.